Welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் பற்றின டீட்டெயில் தான் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எங்கேருந்து வந்திருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா National Institute of Technical Teachers Training and Research, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சென்னை தேசிய தொழில்நுட்ப ஆசிரியர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான ஜாப்ஸ் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குரூப் பி, குரூப் சின்னு ரெண்டு போஸ்ட் வந்து வெளிவிட்டிருக்காங்க. குரூப் பியில் வந்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் கிரேட் 1, அதாவது ஜூனியர் இன்ஜினியர் சிவில் சைடுக்கு வந்து விட்டுருக்காங்க. அதுக்கான பே லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35,400 ரூபாலேருந்து 1,12,400 ரூபா வரைக்கும் உங்களுக்கான பே லெவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சேலரி பேக்கேஜ். டோட்டலாக ஒரே ஒரு வேக்கன்சி தான் வந்து விட்டுருக்காங்க. அது ஓபிசி கேட்டகரிஸ்க்கு தான் வந்து விட்டுருக்காங்க. அடுத்த போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குரூப் சி போஸ்ட். குரூப் சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் MTS. இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18,000த்தில் ஆரம்பித்து 56,900 ரூபா வரைக்கும் உங்களுக்கு விட்டுருக்காங்க. டோட்டலாக 12 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், எஸ்சி கேட்டகரிஸ்க்கு 3, ஓபிசி கேட்டகரிஸில் இருக்கிறவங்களுக்கு 2, இடபிள்யூசி கேட்டகரிஸில் இருக்கிறவங்களுக்கு 1, அன்ரிசர்வ்டு கேட்டகரிஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வேக்கன்சி விட்டுருக்காங்க. அதில் எக்ஸ் சர்வீசஸ் மேன்ஸ்க்கு வந்து 1ன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 12 வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இந்த MTS போஸ்ட்டுக்கு வந்து விட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த technical assistant grade 1 junior engineer civil போஸ்ட்டுக்கான informations வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டு சொல்லிட்டேன். என்ன கிளாஸிஃபிகேஷன்லாம் குரூப் பியில் ரிசர்வேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓபிசி கேட்டகரிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி பே லெவல் 6 பிரகாரம் 35,000லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு 1,12,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கானது கொடுத்துருக்காங்க. உங்களோட மினிமம் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 years of relevant experience வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. அல்லது நீங்கள் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 8 இயர்ஸ் வந்து ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் சிவில் இன்ஜினியரிங்கில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டிசைரபிள் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தவரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சிவில் சைட்லேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயும் வந்து இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் சைட்லேயும் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஒர்க்கிங் நாலேஜ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா 40 இயர்ஸ், அதாவது 40 இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. நெக்ஸ்ட் இந்த ஜாபோட டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு வந்து பார்த்திங்கன்னா 14/2/2026 ஓப்பன் ஆயிடுச்சுங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 13/3/2026 ஈவினிங் 5:30 வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணுமோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Next last date of receiving hard copy அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 23/3/2026 தான் வந்து லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்காங்க, 5:30க்குள்ளே. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கான சர்வீஸ் கண்டிஷன்ஸ் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கண்டிஷன்ஸ் அது மட்டும் இல்லைங்க, ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ், இந்த போஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறாங்கன்னா அதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது நான் ரீஃபண்டபிள் அப்ளிகேஷன் ஃபீஸ். ஸோ இது முழுக்க முழுக்க நீங்கள் ஆன்லைன் மூலிமா தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கான வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்குள்ளே போய் நீங்கள் வந்து உங்களோட ஆன்லைன் பேமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் போஸ்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம், இன்ஃபர்மேஷன்ஸை. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 11 போஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து எஸ்சிக்கு 3, ஓபிசி கேட்டகிரிஸில் இருக்கிறவங்களுக்கு 2, இடபிள்யூசி கேட்டகிரிஸில் இருக்கிறவங்களுக்கு 1, அன்ரிசர்வ்ட் கேட்டகிரிஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து 5ன்னு சொல்லி வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கான பே லெவல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18,000த்தில் ஆரம்பித்து 56,900 ரூபா வரைக்கும் உங்களோட பே லெவல் வந்து இருக்குது. இதுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்கூல் லெவலில் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். 10th வந்து கிளாஸ் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க கம்பல்சரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக 10th pass பண்ணவங்க இந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட் சைடில் வந்து நீங்கள் 1 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா குவாசி கவர்மெண்ட், அல்லது வந்து பார்த்திங்கன்னா autonomous organised preferably in educational institutions. Educational institution ஏதாவது அட்டானமஸில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறீங்கனாலும் நீங்களும் வந்து எலிஜிபிள் தான். ஸோ இதோட அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அதையும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் இதோட ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் க்ளீனிங் இருக்கும், மெயின்டைனிங் ஃபிசிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு டெலிவரிங் டாக்கு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 ஜாப் டிஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏதாவது ஒன்று தான் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த போஸ்ட்டுக்கான ஸ்கில் டெஸ்ட்டெல்லாம் என்னென்ன ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து வேணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவிங் ஸ்கில்ஸ் வேணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா electrician, plumber, AC mechanic, gardener, sweeping and mopping, cleaning, carpentry, இந்த மாதிரி எந்த ஸ்கில்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதில் மேலே கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, இந்த 8 ஸ்கில்ஸில் உங்களுக்கு எனி 3 ஏதாவது 3 வந்து தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக 3 தெரிஞ்சிருந்தாவே போதுமானது. நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எலிஜிபிள். ஒவ்வொரு ஸ்கில்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் 10 மார்க்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்டி டாஸ்கிங் போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறக்கான டேட் வந்து 14/2/2026லேருந்து 13/3/2026 5:30 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணணுமோ அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த last date of receiving hard காப்பியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13/3/2026 5:30 மணி வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சென்ட் பண்ணி விடுங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்ளை பண்ணுறக்கான லிங்க்கு, வெப்சைட்க்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் நியூஸ் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.